நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NadarTodayTVயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
கடைசியாக ஒரு கேள்வி. இப்போ இந்த நீக்கம், நீங்க வந்து ஒரு பழமையான ஒரு உறுப்பினர் மற்றும் ஒரு கூடுதல் நாள், இப்போ எஸ் ஆர் அண்ணாச்சிக்கு அப்புறம் கூடுதலாக பொறுப்புல இருந்தது நீங்க தான் சொல்லணும், தலைவராக பொறுப்பேற்றிருக்க நீங்க தான் சொல்லணும். அப்படி இருக்க சூழ்நிலையில இன்றைக்கு உங்களை நீக்கப்பட்டதை பத்தி உங்கள் தனிப்பட்ட கருத்து என்ன?
அதாவது என்னுடைய தனிப்பட்ட கருத்துங்கிறது
ம். ம்.
வேண்டுமென்றே சிலருடைய ஏவுதல், அந்த ஏவுகணைகள் தான் வந்து இன்னைக்கு நான் நீக்கப்பட்டிருக்கிறேன்.
ம். ம். சரி.
தம்பி சந்திரசேகர பாண்டி என்ன என்ன நினைக்கிறாப்புலன்னா,
ம்.
அவங்க அப்பாவை நீக்கினதுக்கு காரணம் நான் தான் நினைக்கிறேன்.
சரி.
அப்படி சிலர் தூண்டி விட்டுருப்பாங்க.
ம்.
அவருக்கு அவர் நினைக்காத நினைக்கல, தூண்டி விடுறதுக்கு ஆட்கள் இருப்பாங்களே, இருப்பாங்க.
ம். ம்.
ஆனால் எந்த தூண்டு எந்த விதத்திலும் நான் அதை நீக்கல, பொதுக்குழுல வச்சு நீக்கியிருக்கோம்.
ம். சரி.
பொதுக்குழுல செய்தது வந்த தகராறு அந்த தவறுக்காக தான் நீக்கப்பட்டார்.
பொதுக்குழுல அவர் ஒரு தவறு பண்ணியிருக்காரு, அந்த தவறுக்காக நீக்கப்பட்டார்.
ஏன்னா அந்த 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 ஃபீஸ் கேரியரை அவர் உருவாக போயிருந்தாருனாக்கா பிரச்சனை கிடையாது.
நீக்கப்பட்டார். கோர்ட்டுக்கு போயிருக்காரு. கோர்ட்லயும் அவர் வந்து ம்.
ஃபீஸ் கேரியர் உருவனால இந்த ஏழரை மணி நல்ல இருட்டு, ஸ்கூலே இருளோனி கிடக்குது.
ம்.
அங்கே கூட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஏழ்நூறு எட்நூறு பேர் இருக்காங்க.
ம். ம்.
என்ன ஆகும்?
ஆமா, ஏதாவது கழுத்துல கிடக்குற பிச்சை நினைச்சோம்னா.
ஏதாவது எதா ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னா அதுக்கு பொறுப்பு நான் தானே.
ஆ. ஆமா, தலைவர் நீங்க, தலைமை நீங்க தானே.
ஆமாம், தலைமை நான் தான்.
ஆ.
ஏன்னா எல்லாம் ஒதுக்கிடுவாங்க.
ம்.
ஏன்னா அப்போ நான் தான் அதுக்கு பொறுப்பு எடுக்க வேண்டியிருக்கும்.
ம். ம்.
இதை எல்லாருமே சொல்லி தான் உடனே நீக்கணும் என்கின்ற ஒரு இதை வற்புறுத்தலை உண்டு பண்ணாங்க.
ம். சரி. ம்.
எனக்கு அதில் விருப்பம் இல்லை தான்.
ம்.
இதுதான் எல்லோருடைய விருப்ப வற்புறுத்தலையும் நான் வந்து ஏற்றே ஆக வேண்டும்.
சரி.
நான் தனிப்பட்ட முறையில் இப்படி தான் இப்படி தான் சொல்கிறவன் நான் எப்பவுமே கிடையாது.
சரி.
ஆக அந்த அதன் அடிப்படையில் நீக்கப்பட்டார்களே தவிர, அவர் எஸ்ஆர் நாஜே சொன்ன சொன்ன சொன்னேன்ல, ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா?
ம். ஆமா, ஆமா, ஆமா.
எஸ்ஆர் நாஜே உனக்கு தான் கை நடுங்குது கால் நடுங்குது, உனக்கு இதுக்கே இந்த இது ராஜா கல்யாண மண்டபத்தில் இன்னைக்கு கூட அந்த ராஜா கல்யாண மண்டபத்துக்கு வந்த லிஸ்ட்டில் இருக்கிறவங்கலாம் கேளுங்க, எல்லாம் சொல்லுவாங்க அவர் என்ன பேசினாருன்னு.
சரி.
ஆனால் அவரை கொண்டு மறுபடியும் செயலாளராக்கி மறுபடியும் தலைவராக்கி எல்லாத்தையும் பண்ணவன் அந்த பத்மநாபன்.
ம். சரி.
ஆக அந்த அவர் நிர்வாகத்தில் நான் இருக்கணும்னு கூட நினைக்கல.
ம்.
அதாவது ஒரு முறை என்னை பொறுத்த ஒரு இது சொல்கிறேன், மெர்கன்டைல் பேங்க் ஊர்வலம் நடந்துச்சு.
ம். ம்.
அந்த ஊர்வலத்தில் எதுக்கு மெர்கன்டைல் பேங்க் நமக்கு மீட்டு கொடுக்கணும் என்ன அந்த ஊர்வலத்தில்
ம். சரி. ம். ம்.
ஊர்வலம் வந்து காமராஜ் சிலையிலேருந்து மவுண்ட் ரோடு காமராஜ் சிலையிலேருந்து ஆரம்பிக்குது.
ம்.
ஆரம்பித்து பாரிஸ் பாரிஸில் போய் நிற்கிது.
ம். ம்.
அங்கேருந்து யார் தலைமையில் நடக்குதுன்னா சரத்குமார் தலைமையில் நடக்குது.
சரி.
சரத்குமார் தலைமையில் அந்த ஊர்வலம் நடக்குது.
ம்.
நான் யாருன்னு எல்லாம் எல்லாம் வந்துட்டு நாங்கள் இங்கேருந்து எல்லாம் ஒரு பத்து வேனில் போயிருக்கோம். அப்படி பல இடங்கள்லேருந்து வேனில் கீனில் வந்தாங்க. அப்போ அதில் ஒரு ஆறு பேர் மட்டும்.
சரி.
அப்போ யார் மாலை முரசு அதிபர் ராமச்சந்திர ஆதித்தன் தான் அப்போ இதில் பங்கேற்கிறாரு.
ம். ம். சரி.
அவரு தான் அப்போ அந்த மீட்பு குழுவில் வந்து ரொம்ப இதாக செயல்பட்டார். ஒவ்வொரு வீடு வீடாக கூட எங்கள் கூட என் கூட வந்திருக்காரு. நான் பல இது சே சேர்த்து கொடுத்துருக்கேன்.
சரி.
அப்போ அந்த கூட்டம் வந்து பாரிஸில் முடியுது.
சரி.
முடிஞ்சோடனே ஒரு ஆறு பேர் ஒன்று மகஜர் கொடுக்கறதுக்கு இது ரிசர்வ் பேங்க்கு போகிறாங்க.
ம்.
அப்போ திடீர்னு போலீஸ் தடியை நடந்தது.
ம்.
போலீஸ் தடியை நடந்தது, எல்லாம் ஓடுறாங்க, கிளம்பி போகிறாங்க. அது நின்னது நான் மட்டும் தான் நின்னேன்.
சரி.
நானும் என் கூட ஒரு பத்து பேர் நாங்கள் ஓடல நிற்கிறோம்.
சரி. ம்.
அதன் பிறகு எல்லாம் கூட்டம் கலைஞ்சி அடி மண்டையில் அடிபட்டவங்க, கையில் அடிபட்டவங்க, கை உடைஞ்சவங்க, இப்படிலாம் நிறைய பேர்.
ம். ம்.
அப்போ போய் நிருபர்கள் போய் அன்னைக்கு இருந்தது ஒரு ஆட்சின்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஆட்சியுடைய இது எந்த எந்த கட்சின்னுலாம் சொல்ல வரலன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அங்கே போய் கேட்கச்சில அங்கே அந்த இப்போ நம்ம முதலமைச்சர் போய் கேட்குறாங்க, ஐயா எதுக்காக வந்து அமைதியாக போன கூட்டத்தில் ஏன் ஐயா க திடீர்னு நிறுத்துனீங்க கேட்குறாங்க.
ம். ம்.
அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, எங்கே கட்டுக்கடங்காத கூட்டம் ரிசர்வ் வங்கியை கொள்ளை வெடித்து என்ற சூழ்நிலை வந்தபோது தடியை நிறுத்தப்பட்டது சொன்னது அன்றைய முதலமைச்சர்.
ம். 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 முதலமைச்சர் கலைஞர்.
நான் பதில் யாருன்னு சொல்ல வரல, அவர் சொன்ன வார்த்தை அடுத்த நாள் பத்திரிகையில் வருது.
ஆ, சரி. ஆ.
என்ன உடனே ஆறு பேர் தான் கொடுக்க போகிறாங்க.
ம். ஆறு பேர் தான் கொடுக்க போறாங்க. ஆறு பேர் கொண்டு வந்து ஒரு கூட்டம், பெரும் கூட்டம்.
கூட்டம் பெரும் கூட்டம்.
ஆ, சரி.
ஏன்னா எங்கே போயிட்டு அவங்க போயிட்டு வந்து நம்மகிட்ட என்ன நடந்துச்சுன்னு சொல்லுவாங்க.
ஆ.
அதை கேட்குதான் நான் எல்லாம் நிற்கிறாங்க.
ம்.
இன்னைக்கு தடியை நிறுத்தி எல்லாத்தையும் கலைக்கிறாங்க.
ம்.
ஏன்னா இப்போ வந்து போக்குவரத்துக்கு எல்லாமே அங்கே இடைஞ்சல்.
ம்.
ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் ஆனால் கூட எல்லாம் ஃபுல்லாக நிற்கிது டிராஃபிக்.
டிராபிக் ஆயிடுது.
அதுக்காக தான் போலீஸ் அடிச்சிருப்பாங்க.
ம்.
ஆனால் அவர் சொன்ன வார்த்தை, எங்கே கட்டுக்கடங்காத கூட்டம் ரிசர்வ் வங்கியை கொள்ளையடிக்கும் போது இந்த சூழ்நிலை வந்தபோது தடியை நிறுத்தப்பட்டது அப்படின்னார்.
ம். ம். ம்.
உடனே அது மறுநாள் பத்திரிகைன்னு வந்துச்சு.
ம்.
அப்போ ஒரு மூணு மாதத்தில் எலெக்ஷன் வந்துச்சு,
ம்.
எம்பி எலெக்ஷன்.
ம்.
அந்த எம்பி எலெக்ஷனில் வந்து அந்த கட்சியில் தெரியும் நேரத்து முதலமைச்சர் சொன்னார்ல, எங்கே கொள்ளையடித்த கூட்டம், கொள்ளை கொள்ளையடிக்கும் போது இந்த சூழ்நிலை வந்தபோது தடியை எடுத்து அப்படின்னு சொன்னார்ல, அந்த நபர் வந்து அந்த கட்சி அந்த கட்சியில் போய் எனக்கு ஒரு சீட்டு கொடுங்கன்னு சொல்லி வாங்கி எம்பி நிற்கார், திருநெல்வேலி நிற்கார்.
ம். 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 ஆமா. திருநெல்வேலியில் நிற்கிறார். ஆ.
யார்? சரத்குமார் நிற்கார். போய் போய் கேட்கலாமா அவர்கிட்ட?
சரத்குமார் நிற்கிறார். ஆ.
வேற கட்சியிலே போய் கேட்டு கேட்டிருக்கணும்ல.
ஆமா.
உடனே இங்கே அந்த இளைஞர்கள் எல்லாம் என்கிட்ட யார் யாரெல்லாம் வந்தாங்க, அண்ணாச்சி அப்படின்னாச்சி இப்படின்னாச்சி இப்படின்னாச்சி அவன் அங்கே போய் வாங்குவான் அப்படின்னு இப்படி ஒரே உட்காந்து ஒரு நூறு பேருக்கு மேலே இங்கே இங்கே தான் உட்காந்து பேசுகிறோம். நான் கூட கூட்டத்தை கூட்டல யாரெல்லாமோ வந்து நின்று சரி வாங்க நீங்கள் கடைக்கு போ, சங்கத்துக்கு போகலாம் கூப்பிட்டு வந்து சங்கத்தில் உட்காந்து பேசுகிறோம். அப்போ எல்லாம் நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும், அவனை தோக்கடிக்கணும்
ம். ம்.
சொல்லி வேற ஒன்றும் செய்யலை,
ம்.
ஒரு ஐயாயிரம் போஸ்டர் போட்டேன்.
ம்.
இந்த ஐயாயிரம் போஸ்டரில் என்னென்னா, அப்போ அவர் எதிர்த்து நிற்கிறது கடம்பூர் ஜனார்த்தனம், அவர் நிற்காரு.
ஜனார்த்தன். ம். ம்.
அவர் ஒரு கட்சியில் நிற்காரு, இவர் ஒரு கட்சியில் நிற்காரு.
ம்.
அப்போ நான் வந்து உடனே நாங்கள் ஒரு போஸ்டர் போட்டோம்.
ம்.
அந்த போஸ்டரில் என்னென்னா, நாடார் சமுதாயமே சிந்தியுங்கள் செயல்படுங்கள்.
ம். ம். ம்.
இதே போல் நம்ம வந்து மெர்கன்டைல் பேங்கு மீட்பு குழு சார்பில் ஒரு ஊர்வலம் நடந்துச்சு.
ம்.
ஊர்வலத்துக்கு தலைமை தாங்கியவர் இன்று உங்கள்கிட்ட நிற்கிறவர்.
ம்.
ஆனால்
ம்.
அந்த அவர் தடியை அந்த கூட்டத்தில் தடியை நிறுத்தப்பட்டது. தடியை நிறுத்தப்பட்ட போது முதலமைச்சரிடம் போய் எல்லாம் போய் முறையிடுற நிருபர்கள்லாம் போய் கேட்குறாங்க.
ம்.
கேட்கையில் முதலமைச்சர் சொன்ன வார்த்தை இது. இன்னும் அதையும் அந்த பத்திரிகையில் வந்ததையும் இது பண்ணி போட்டு
போஸ்டர் ஓட்டிட்டீங்க, ஐயாயிரம் போஸ்டர்.
சொல்லுங்க.
ஆ.
அப்போ அவர்
ம்.
அந்த வார்த்தை இந்த வார்த்தையை பேசினார்.
ம்.
நாம் வந்து ரிசர்வ் வங்கியை கொள்ளையடிக்க அடிக்கிற கூட்டமா?
ம்.
நாடார் சமுதாயமே சிந்தியுங்கள் செயல்படுங்கள்,
ம்.
சிந்தித்து வாக்களியுங்கள்.
ம்.
வேற இவருக்கு வாக்களி அவருக்கு வாக்களிலாம் சொல்ல, அவருக்கு வாக்களிக்காத இவருக்கு வாக்களிக்காதன்னு சொல்லல, சிந்தியுங்கள் செயல்படுங்கள், இந்த ரெண்டே வார்த்தை தான் போட்டு போஸ்டர் போட்டோம்.
சொல்ல செயல்படுங்கள், ரெண்டே வார்த்தை.
போஸ்டர் போட்டு
ம்.
அங்கே ஒவ்வொரு ஊருக்கும் இங்கே இருந்து முக்கியமான ஆளுங்க கிட்ட கொடுத்து அனுப்பி அந்தந்த ஊர்களில் போய் ஒட்டுங்கய்யா,
ம்.
அதாவது திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த ஊர்களில் போய் ஒட்டுங்கன்னு சொல்லி கொடுத்து அனுப்பிட்டேன்.
ம்.
அப்போ எனக்கு சரத்குமாருடைய அண்ணன்
ம்.
எனக்கு ரொம்ப நெருக்கமான நண்பர்,
ம்.
என் கடையிலே வந்து கூட உட்காந்து ரொம்ப நாள் என்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பார்.
ம்.
அவரு அவரே எனக்கு ஃபோன் பண்ணி, என்னண்ணே இப்படி பண்ணுறீங்களே என்னாரு.
ம். ம்.
உன் தம்பி பண்ண நியாயமானே, அதெல்லாம் பண்ணணும், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னேன்.
ம். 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 சரி.
அதன் பிறகு
ம்.
அங்கேருந்து இந்த அந்த தலைவர் பதிமூணு கோடி தலைவர் அவரும் அவர் கூட போய் இந்த வேலை செய்கிறாரு.
ம். ம்.
அப்போ அவரும் அங்கேருந்து எனக்கு ஃபோன் பண்ணி, என்ன நான் இப்படி போட்டிருக்கீங்க, இதெல்லாம் சரி சரியில்லைண்ணே, இப்படி போடக்கூடாதுண்ணே, உடனே அந்த இதெல்லாம் போஸ்டர்லாம் எங்கேயும் ஒட்டக்கூடாதுன்னு சொல்லிடுங்க ஆனார்.
ம். ம். ம்.
அப்போ அவர் கூட ஆனந்தராஜினி ஒருத்தர் இருந்தார்.
ம்.
யார்? நம்ம
ஆ, இவரு நம்ம வேளச்சேரி ஆனந்தராஜ்.
வேளச்சேரி அவர் ஃபோன் பண்ணுவார், ஏன்னா அங்கே ஒட்டியிருந்தா எங்கே ஒட்டினா எல்லாம் கிழிச்சி போட்டேனே பாரு, கிழிச்சி போட்டால் போடுங்க, என்னுடைய இது எனக்கு அது மனசு கேட்கல, நான் போ போ ஓட்டியிருக்கேன் அப்படின்னு.
ம். ம். ம்.
ஆனால் அந்த இதில் தேர்தலில் சரத்குமார் தோ தோற்கிறார், தோற்கடிக்கப்படுகிறார்.
சரத்குமார் தோற்கடிக்கப்படுகிறார்.
அதுக்கு நான் தான் காரணங்கிறதையும் அவர் உணர்றார்.
ம். ம்.
அப்புறமா என்னாச்சு,
ம்.
ஒரு நம்ம நெல்லையடா சங்க கூட்டம் தான்.
ம்.
அவன் பெரியசாமி தலைவர், சந்தன் ஜெயபாலு செயலாளர், நான் எந்த பொறுப்புலையும் கிடையாது.
ம். ம்.
நான் சொன்னேன்ல, ஒரு கன்னி கன்னி கன்னிமார ப இதில் போய் நான் உட்காந்து இப்போ படிச்சுக்கிட்டு இருந்தேன் சொன்னேன்ல, அதே போல் கன்னிமார லைப்ரரியில் போய் உட்காந்து புக்கு படிச்சுக்கிட்டு இருக்கிறேன் சொன்னேன்.
அதான் முதல்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆ.
அதே போல் அந்த கூட்டத்தில் நான் எந்த பொறுப்புலையும் இல்லை.
ம்.
ஆனால் எங்கே போனாலும் என்னை கூப்பிட்டு போவாங்க, நானும் போவேன் கூட.
ம். ம்.
அதே போல் அப்போ இவர் கடம்பூர் ஜனார்த்தனம் வந்து மினிஸ்டர் ஆகிட்டார்.
சரி.
எங்கே இதில் டெல்லியில் ஒரு மினிஸ்டர் ஆகிட்டார்.
ம்.
அப்போ அவரை கூப்பிட்டு நம்ம வந்து ஒரு பொதுக்குழு நடத்தணும் இனி வந்து அவரை கூப்பிடுறோம்.
ம். ம்.
எங்கள் டிஎஸ்எஸ் நாடார் சங்கத்தில் கூட்டம்.
ம்.
அப்போ அவரை கூப்பிடணும். அப்போ யாரெல்லாம் போகிறது? உடனே என்னையும் கூப்பிட்டாங்க. சரி நானும் போனேன். நானும் சந்தஞ்சீவனும் ஒன்றா போகிறோம்.
ம்.
அவர் அங்கே இருக்கார்.
ம்.
யார்? அவர்கிட்ட உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு பெரிய சாமி. அங்கே பக்கத்தில் அவங்க இதில் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு.
ம்.
நாங்கள் ரெண்டும் உள்ளே போனோம். உள்ளே போன உடனே இவர் எங்கள் செயலாளர் சந்திரன் ஜெயபால்.
ம்.
நீ சந்திரன் ஜெயபால் அறிமுகப்படுத்த யாருக்கும் அறி ஒரு அறிமுகம் கிடையாது. சந்திரன் ஜெயபால் நீ அறிமுகப்படுத்தினார். இவர் வந்து பத்மநாபன்.
ம்.
பத்மநாபன் பார்த்தாரு, வெள்ளையன் இருக்கார்ல, வெள்ளையனுடைய தம்பி எந்திரிச்சார்.
ம். ம். ம்.
எந்திரிச்சு நின்று என் கையை பிடிச்சிக்கிட்டு விடவே இல்லை.
ம்.
நான் உங்களால் தான் ஜெயித்தேன், நான் உங்களால் தான் ஜெயித்தேன், நான் நீங்கள் எல்லாம் நான் ஜெயித்திருக்க மாட்டேன் அப்படின்னாரு.
ம்.
ஐயா அப்படிலாம் கிடையாதுயா, உங்க இல்லை இல்லை அவங்கெல்லாம் போஸ்டரை கிழிச்சாங்க, நான் அதே போல போஸ்டர் நீங்கள் போட்ட மாதிரி போட்டு நான் ஒட்டினேன் அப்படின்னாரு.
ம். ம். சரி. ஆ.
அரசியல்வாதி தானே, ஏன்னா அதனால நான் ஜெயித்தேன் அப்படின்னா.
ஆ. ம். ம்.
பல நாடார்கள் ஊர்களில் சரத்குமாரை அலோவ் பண்ணல.
ம்.
பல நாடார்கள் ஊர்களில் சரத்குமாரை அலோவ் பண்ணல,
ம். ஏன்னா திருநெல்வேலினா ரொம்ப சென்சிட்டிவான ஒரு ஊரு.
ஆனால் ஊர்களில் அலோவ் பண்ணல.
ஆமா.
இந்த நோட்டீஸு நோட்டீஸில் வந்து பத்து நான்கு பேர் பேர்லாம் போடல.
ம்.
நாடார் இளைஞர் பேரவை பேரவை இது மட்டும் பேர் போட்டு அதை அனுப்புகிறோம்.
ம். ம்.
யார் மொத்தத்தில் செய்தியை கொடுத்து இவன் நாடார் இளைஞர் பேரவை இப்போ கொடுத்தேன்.
ம்.
அது அவருக்கு சரத்குமாருக்கும் நம்ம கொஞ்சம் கோபம் உண்டு, இன்னைக்கு வரையும் இருக்குது.
ம். ம்.
ஒன்றும் நானும் அதை பற்றி கவலைப்படுறதும் இல்லை.
ம்.
ஆக இந்த சமுதாயத்திற்காக நல்லா செய்யணுங்கிற எண்ணம் தான் எனக்கு தவிர எந்த நேரத்துலையும் வந்து யாரையும் எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் சமுதாயத்துக்கு விரோதமாக செயல்படுகிறவர்கள் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு நான் வந்து ஒரு பாடம் கற்பேன்னு நினைப்பேன்.
ம். ம்.
அந்த பாடம் தான் சரத்குமாருக்கு பாடமாக செய் செய்வேன்.
சரத்குமாருக்கு செய்யப்பட்டது, மயிலை பெரியசாமி நாடாருக்கு செய்யப்பட்டது.
மயிலை பெரியசாமியும் அதே போல் ஒரு இது பண்ணதில் எல்லாருமே சேர்ந்து நம்ம அவரை இது படுத்தணும்னு எல்லாம் கூடுதல் அத்தனை பேரும் குரல் கொடுக்கல, வேற ஒன்றும் வழி இல்லாமல் தான் அதை செஞ்சோம்.
ஸோ அப்போ முழுக்க முழுக்க இது ஒரு பழிவாங்கும் நடவடிக்கையாக நீங்க கருதுறீங்க, அப்படிதானே?
உண்மைதான், பழிவாங்கும் நடவடிக்கை தான்.
ஆ. ஆ.
என்னை நீக்கினதை பற்றி எனக்கு ஒன்றும் கவலை கிடையாது.
ம்.
ஏன்னா எனக்கு லாபம் தான்.
ம். ஆ. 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 ஆ.
என்ன எனக்கு அதனால லாபம் தான்.
ஆ. ஆ.
ஆனால் நீக்கினது வந்து என்னுடைய நண்பர்கள் யாருக்கும் பிடிக்கல.
ஆ. ம். சரி.
என் நண்பர்கள் எல்லாரும் ரொம்ப வேதனையில் இருக்காங்க.
ம். சரி.
என்ன அதனால் என்னை பொறுத்தவரை அதாவது இந்த சமுதாயம் தான் எப்படின்னா,
ம். ம்.
ஒரு ட்ரிப்பு அறுபத்தி ஏழு இளைய தேர்தலில் காங்கிரஸ் தோத்துருது.
ம். ம். ம்.
அப்போ
ம்.
போய் ஒரு மூணு மாதம் நாலு மாதம் இருக்கும்.
ம்.
நாங்கள் இளைஞர்கள்லாம் போய் கவிஞர் கண்ணதாசனை போய் வாங்க நாங்கள் பெரம்பூரில் ஒரு கூட்டம் போட்டுக்கிறோம், நீங்கள் வரணும் நீ கூப்பிடுறோம்.
ம்.
அப்போ கண்ணதாசன் வந்து நாங்கள் ஒரு ஆறு ஏழு பேர் போயிருக்கோம். அப்போ க கண்ணதாசன், ஏண்டா உங்களுக்கு அறிவு இல்லை, காமராஜே தோற்கடிச்சிட்டாங்க, நீங்க வந்து கூட்டம் போடணும்னு சொல்றீங்களே, போங்கடா வெளியே அப்படின்னாரு.
சரி.
சொன்ன சொன்ன வார்த்தை அப்படியே போங்கடா. அப்போ நான் சொன்னேன், நம்ம இருந்த நண்பர்கள்லாம் என்ன சொன்னாங்க, ஐயா இவர் காமராஜ் சொந்தக்காரரியா, நான் மட்டும் தான் நாடார் போய் நாடார்னு இப்போ கூட போயிருக்கேன், மிச்சம் எல்லாமே வேற்று சமுதாயத்தினர் கூட வந்தாங்க. ஐயா இது வந்து காமராஜருக்கு சொந்தக்காரரியா அப்படின்னாங்க. ஒன்று என்னை ஒரு முறை முறைச்சார். அப்போ நான் அவங்க சொன்னதை நான் தட்டி பேச முடியாது. அப்போ உடனே வந்து ஐயா காமராஜர் ஒரு நல்ல பேர் இருக்குது, எங்கள் ஏரியாவில் வந்து நாயுடுங்க ஓட்டு ஜாஸ்தி, அதெல்லாம் காமராஜர் தோத்தாரு அப்படின்னு. மயிர் ஓட்டு ஜாஸ்தி, வேண்டாம் அது அறிவு இல்லைடா உனக்கு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் எடுத்தார். ஒரு லிஸ்ட் எடுத்து அவர் காட்டினார். இதில் நாயுடு ஓட்டு முந்நூறு ஓட்டு, நாடார் ஓட்டு ஆயிரத்தி நானூறு ஓட்டு. இந்த ஒன்று ஒன்றா காட்டி வர்றாரு. இந்த ஆயிரத்தி நானூறு ஓட்டுல இவன் முந்நூறு ஓட்டு இருந்த இடத்துல அவனுக்கு எழுநூற்றி ஐம்பது ஓட்டு விழுந்துட்டு இருக்குது. காமராஜருக்கு முந்நூற்றி ஐம்பது ஓட்டு விழுந்துட்டு இருக்குது. இந்த எழுநூற்றி ஐம்பது ஓட்டு எப்படி அவனுக்கு விழுந்துச்சு? யார் போட்டது அந்த ஓட்டு? அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் எடுத்துக்காரு, எல்லா இதுலையும் வந்து நாடாருங்க மாற்றி போட்டுக்கிறாங்க. உடனே நான் அப்படி உட்கார்ந்தேன்.
சரி.
இல்லைண்ணா அவன் சொன்னேன், இல்லைண்ணா சரி இது மன்னிச்சுக்கிடுங்க, இருந்தாலும் நீங்கள் கூட்டத்துக்கு வரணும்ண்ணா, கூட்டத்துக்கு வாங்கண்ணா அப்படின்னு. என்னைக்குடா கூட்டம் வந்துட்டு இருக்கீங்க? டேட்டை சொன்னோம். சரி வரேன் போங்க அன்னைக்கு வந்து பேசினார். இதே பட்டை ரோட்டில் வந்து பேசிட்டு தான் போனார். ஆக மிக யாரையும் எந்த இதுவும் பண்ணக்கூடாது, மிக அற்புதமான செயல்பாடுகளாக நம்மளுடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும் என்று சின்ன வயசுலேருந்தே என்னுடைய இதாக தான்.
சரி, இப்போ இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், இப்போ நீங்க வந்து கேஸ் கொடுத்துருக்கீங்க பதிமூணு கோடி ரூபா அதுன்னு சொல்லிட்டு கோர்ட்ல வந்து ஃபைல் பண்ணியிருக்கீங்க. ஆனா எந்த ஆவணமும் கொடுக்கலங்கிறது வந்து இன்னாள் தலைவர் சொல்றாரு.
ஆவணங்கள் தான் கொடுத்து வச்சுட்டு
இது அது என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு முன்னாடி இருந்த லாயர் வந்து எந்த ஆவணமே கொடுக்காம நான் வந்து வெறும் வாய்தாவா வாங்கிட்டு வரேன், அதனால இனி என்னால கேஸ் நடத்த முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் வெளியே போயிட்டாதாகவும்
இவங்க நடத்த விடல. அதில் வந்து எப்பவுமே வந்து அதாவது நம்ம சட்ட புத்தகத்தை படிச்சு பாருங்க, தலைவர் கூட்டத்துக்கு தலைமை தாங்க வேண்டும், தலைவரோட வேலை அதுதான். கூட்டங்களை தலைமை தலைமையேற்று நடத்த வேண்டும்.
செயலாளர் பாருங்க, செயலாளர் என்னென்ன பார்க்கணுங்கிற ஒரு லிஸ்டே இருக்குது.
ம் ம் ம்
செயலாளருடைய வேலைகள் தான் அது. செயலாளர் தான் நீங்கள் பார்த்துருங்கன்னு சொல்லிட்டேன். செயலாளர் அங்கே பார்க்கலன்னா நான் என்ன பண்ண முடியும்? நான் பார்த்தேனே பார்த்துருக்கேனே அப்படின்னு என்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தார்.
ம் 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 ஸோ இந்த கேஸ் அட்டன் பண்ணுறதெல்லாம் செயலாளர் தான்.
செயலாளர் தான். எந்த எந்த அமைப்பாக இருந்தாலும் நம்ம நாடார் அமைப்புல நம்ம நிலைநாடார் சங்கத்தில் செயலாளர், அதாவது அந்த பொறுப்பை செயலாளர் எடுத்துக்குவார். செயலாளர் தான் அந்த கேஸுங்கெல்லாம் பார்க்கணும்.
இந்த போன போன பீரியட்ல இருந்தார் நாலு ஆண்டுகள், அவர் வந்து கரெக்டா வந்து அட்டன் பண்ணாரா அந்த கேஸை?
எது
இந்த கேஸை வந்து போன ஆண்டு போன நாலு வருஷம் அவர் தானே செயலாளர்.
நான் இப்போ நான் நான் இப்போ கேட்டால் தான் தெரியுது, வந்து அட்டன் பண்ணவே இல்லை. அட்டன் பண்ணி அட்டன் அட்டன் பண்ணேன் அட்டன் பண்ணேன்னு சொல்கிறாரு.
ஆ ஒரு கேஸ் கூட அவர் அட்டன் பண்ணல, வாய்தா தான் வாங்கியிருக்கு.
ஆனால் அட்டன் பண்ணவே இல்லை, அட்டன் பண்ணல. ஆமாம்,
அப்ப ஏன் வந்து இந்த லாயர் வந்து வெளியே போனாரு?
காசு கேட்டிருப்பாரு, காசு கேட்டிருப்பாரு. ரூபா கேட்பாங்கல்ல, லாயர் லாயர் ரூபா கொடுக்கணும்ல, ரூபா கொடுக்கலாம் என்ன பண்ணுறது?
சரி, ஆமா ஆமா, வெளியே போயிடுவாங்க.
வெளியே தான் போவாங்க.
ம்
ரூ எல்லாம் கொடுங்கன்னு சொல்லிட்டேன், எல்லாம் கொடுத்து பாருங்கன்னு சொல்லிட்டேன்.
ம் ம் ம்
நம்ம ஆள் தான், நம்ம ஆளை வச்சு பாருங்க. அதாவது நாடார் உறவு சட்டிகளை பெட்டிக்கலை, ஞாபகம் வச்சுக்கிடுங்க.
ம் ம்
நாடார் உறவு சட்டிகளை பெட்டிகளைன்னு தான் இருக்கும்.
ம்
அதில் அந்த ராஜா ஒருவேளை அவருக்கு சொந்தக்காரரா, ராஜா இவருக்கு சொந்தக்காரரா எனக்கு தெ தெரில.
ம் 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 ம்
ஆக மொத்தத்தில் கேஸ் நடந்து நடந்துச்சு.
ம் ம்
இவர் என்ன பண்ணார், இவர் என்ன சொன்னார்னு தெரில, அவர் என்ன சொன்னார்னு தெரில.
ம் சரி, இப்போ இன்னொரு குற்றச்சாட்டு ஒன்று அவங்க என்ன வைக்கிறாங்கன்னா, நீங்க உங்க பேர்ல ஒரு கேஸ்ல அதுக்கு தனியா நீங்க ஒரு லாயருக்கு அஞ்சு லட்சம் கொடுத்ததாகவும், திரு மாரித்தங்க அவர்களுக்கு ஒரு கேஸ்ல வந்து அஞ்சு லட்சம் ரூபா கொடுத்த தனி லாயர் வச்சதாகவும் எழுதியிருக்குங்கிற மாதிரி சொன்னாங்க.
அப்படி கேஸ் நிலுவையில்.
எந்த கேஸுக்கு அஞ்சு லட்சம் ரூபா கொடுத்தீங்க தனியா? எந்த உங்களுக்கு எந்த எந்த கேஸுக்கு?
தனியாக தனியாக எங்களுக்கு என்ன கேஸ் இருக்குது? தனியாக எந்த கேஸும் கிடையாதா? எங்கள் பேரில் தனியாக எந்த கேஸும் கிடையாது.
ம்
நாங்கள் ஏன் அஞ்சு லட்சம் கொண்டு போய் கொடுக்க போகிறோம்?
அதை தனியா வந்து அஞ்சு லட்சம் வந்து நீங்க உங்களுக்கு ஒரு லாயரும் இன்னொரு மாரித்தங்கம் அவர்களுக்கும் ஒரு லாயரும் வச்சதாக சொல்றாங்க.
நிச்சயமாக கிடையாது.
தலைவர் தான் சொன்னாங்க, நான் பேட்டி எடுத்திருந்தேன், அதுல தான் சொல்லியிருந்தார் அவர்.
என்ன அப்படி ஒன்றும் நாங்கள் யாருக்கும் கொடுக்கல.
ம்
சங்கத்து கேஸ் தான் அந்த இதில் பண்ணிகிட்ருக்குறோம்.
ம் ம்
எந்த லாயருக்கு பணம் கொடுத்துருந்தாலும் சங்கத்து கேஸாக தான் இருக்குமே தவிர வேறு எந்த கேஸும் கிடையாது.
இல்ல, அப்படி கொடுக்கப்படாது.
என்ன
சங்கத்து கேஸு தனியா உங்க மேல, அதாவது தனியாக உங்க மேல ஒரு கேஸ் இருந்தா அதுக்கு ஒரு அஞ்சு லட்சம் ரூபா கொடுத்தீங்களா?
அப்படி ஒன்றும் கொடுக்கலையே, கொடுக்கல.
கொடுக்கல. சரி, ஏன்னா தலைவர் முன்னாள் தலைவர் இப்போ இருக்க தலைவர் வந்து கே சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி அஞ்சு லட்சம் கொடுத்துருக்காங்க, மாரி தங்கத்துக்கு அஞ்சு லட்சம் கொடுத்துருந்தாங்க.
அவரை அவர் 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 நேரில் கூப்பிடுவாங்க, நான் பேசுகிறேன்.
ம் சரி.
ஏன்னா எந்த இவருக்கு அஞ்சு லட்சம் கொடுத்தோம் நீ கேட்போம்.
ம் ஓகே. அப்போ இந்த கேஸ் வந்து நிக்கிறதுக்கு காரணம் வந்து முன்னாள் இந்த கட கடந்த நாலு ஆண்டுகளா வந்து இந்த நிர்வாக செயலாளர் வந்து அந்த கேஸே அட்டன் பண்ணல. இவர் தான் போய் அட்டன் பண்ணிருக்கணும். இவர் அட்டன் பண்ணாத காலத்தினால தான் அவர் இப்போ வந்து கேஸை வந்து நிலுவையில் இருக்கு இல்லையா?
கேஸ் நிலுவையில் இருக்குது.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பேப்பர்ஸ் எதுவும் கொடுக்கல, ஆதாரங்கள் கொடுக்கல, ஆவணங்கள் கொடுக்கல, அதனாலதான் கேஸ் அப்படியே நிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம் யாரு?
என்ன தலைவர் முன்னாள் இப்போ உள்ள தலைவர் பேட்டியில சொல்லியிருந்தாரு.
எல்லாமே எல்லாமே சங்கத்தில் கொடுத்துட்டு இருக்குது.
ம்
அதை எடுத்து கிழிச்சு கொடுத்தாங்க, நான் என்ன பண்ண முடியும்?
ம்.
எல்லாமே சங்கத்தில் இருக்குது, எல்லாமே சங்கத்தில் இருக்குது.
ம்
சங்கத்தில் கோர்ட் இது எல்லாமே இதில் இது கோர்ட்டும் கொடுத்துருக்குது, இங்கேயும் கொடுத்துருக்குது, அதாவது கமிஷன் ஆஃபீஸ்லையும் கொடுத்துருக்குது.
இல்ல நீங்க கோர்ட்ல கொடுத்துருக்கீங்களா இந்த ஃபைல்? ம் கமிஷன் ஆஃபீஸ்லையும் கொடுத்து ஸோ முறையான ஆவணங்களை வந்து அங்கே கொடுத்துருக்கு,
பல தடவை பல தடவை பல தடவை எங்களை கூப்பிட்டு விசாரிச்சுட்டாங்க விசாரிச்சாங்க.
விசாரிச்சிருக்காங்க. ம்
பல தடவை போய் பேசியிருக்கோம். எந்த இதுவும் கிடையாது. எல்லாமே அவங்க கேட்ட எல்லாம் கொடுத்துருக்கோம். அதை விட க இங்கே கொடுத்தது அப்படியே ஒரு லிஸ்ட்டு அங்கேயும் கொடுத்துருக்கோம், கோர்ட்டும் கொடுத்துருக்கோம். இன்றைய நெல்லை நாடார் சங்கத்தில் இருக்கிற ஸ்கூலு நம்ம Nellai Nadar matriculation higher secondary school. அந்த ஸ்கூலில் கரஸ்பாண்டாக இருக்கிற ஒரு வந்த உடனே அதை பில்டிங் கில்டிங் கடையில் கொஞ்சம் இரும்பு இரும்புலாம் கிடந்திருக்கும், நிறைய இரும்பு கிடந்திருக்கும். மறுபடியும் ஏதாவது பில்டிங் கட்டல வச்சுருந்த இரும்புகள் இப்படி ஒரு நாலு அஞ்சு லாரியில் ஏற்றி அதை ஒன்று அங்கேயே கூட விற்றுருக்கலாம்.
ம் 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 கொட்டிவாக்கத்துல.
எங்கே கொட்டிவாக்கத்துலேயே கூட நம்ம ஆளுங்க கடை கடைங்கிறது அதில் கூட போட்டு விற்றுருக்கலாம். ஆனால் திருவள்ளூருக்கு கொண்டு போகிறார். திருவள்ளூருக்கு கொண்டு போய் அதை என்ன விலைக்கு விற்றாருன்னு இதுவரையும் யார்ட்டையும் சொல்லலை. நான் கூட கேட்டேன், அதை அந்த இது என்னாச்சு, அந்த பணம் அந்த பணம் என்னாச்சுன்னு கேட்டால், அதான் இவ்வளோ லைட்லாம் போட்டுருக்குல்ல, அதுக்கு தான் அதை யூஸ் பண்ணோம். அப்புறம் லைட்டே எல்லாமே கிடந்துச்சு இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும்
ம் ம்
லைட்லாம் வாங்கி போட்டோம், அதுக்கு தான் அதை யூஸ் பண்ணோம்.
ம் ம்
அஞ்சு லோடு கம்பி, அதுக்கு இன்றைக்கு வரையும் யாரும் இந்த பதில் தான் சொல்கிறாங்க.
ம் ம்
அவர் அவரே சொல்கிறாரு, நான் வந்து லைட் வாங்கி போட்டேன்,
லைட் வாங்கினா தனித்தனி பில்லாக தானே இருக்கும். இப்போ வந்து என்ன ஒரு பொருளை நீங்கள் வா எடுத்துக்கிட்டு பழைய பொருள் விற்கிறீங்களோ அதுக்கு ஒரு பில் இருக்கும்.
பில் இருக்கும்,
என்ன ஒரு லைட் வாங்கினீங்கன்னா அதுக்கு ஒரு பில், ரெண்டு பில் இருக்கும்ல.
எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லாமல் நாங்கள் லைட் வாங்கி போட்டோம், முடிஞ்சு போச்சு.
ம் ம் ம்
எல்லாம் அமைதியாக கேட்டு இருக்கான்.
ம்
அப்போ எல்லாமே எல்லாரும் பங்கு தானே.
ம்
இன்னைக்கு ஸ்கூலும் அதே போல் பங்காக தான் போய்கிட்டு இருக்குது. அங்கேருந்து வர அங்கேருந்து வரச்சில ஒரு பத்து பேரை கூப்பிட்டு தான் வர்றாப்புல.
அப்படின்னு ஆ
பத்து பேர் உட்காந்து இங்கே சாப்பிட்டு விட்டு அவன் போச்சு எப்படி போகிறாங்கன்னு நமக்கு தெரியாது.
ம் ம்
ஏன்னா அங்கே நம்முடைய சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பொண்ணை வேலைக்கு வச்சா அந்த பொண்ணெல்லாம் வந்து நீக்கிட்டாங்க.
ம்
ஏன்னா நீக்கிட்டு இப்போ அவங்க யார் யாரெல்லாம் போட்டு பண்ணுறாங்க. அவ்வளோ வந்து அதாவது சங்கத்துக்கு நஷ்டத்தை உண்டு பண்ணுமே தவிர, சந்த சங்க பணம் கொள்ளையடிக்கப்படுமே தவிர எந்த இதுவும் நல்லதும் நடக்காது.
ம் ம் இப்போ தலைவர் அவர்கள் வந்து நிறைய விஷயங்களை வந்து பதிவு பண்ணாங்க. அதாவது நெல்லை நாடார் சங்கத்துல இன்றைக்கு என்ன நடக்கிறது, எதற்காக இவர்கள் நீக்கப்பட்டார்கள் ங்கிறதெல்லாம் ஒரு கேள்வியை நம்ம முன் வச்சோம். அதுக்கு எல்லாத்துக்குமே பதில் சொல்லியிருக்காங்க. இப்போ முன்ன இப்போ இப்போ இருக்கிற தலைவர்கள்ட்ட நெல்லை நாடார் சங்கம் பத்தின நிறைய கேள்விகள் முன் வச்சோம். அவங்க சில பதில்கள் கருத்துக்கள் எல்லாம் பதிவு பண்ணியிருந்தாங்க. அதே ப இதை வந்து இந்த தலைவர்கிட்ட நம்ம கேட்டோம். அவங்களுடைய பதிலையும் இதில் சொல்லியிருக்காங்க. இதையும் நம்ம மக்கள்கிட்ட கொடுக்க இருக்கிறோம். என்ன நடந்தது, இனி இந்த சங்கம் வந்து சிறப்பாக செயல்பட வேண்டுங்கிறது தான் எல்லாரோட ஆசையும் இருக்கிறது. ஸோ பிரச்சனைகளை எல்லாம் களைந்து ஒரு நல்ல ஒரு சங்கமாக முன்னாடி எஸ்ஆர்என்ஹெச் காலத்தில் எப்படி நடைபெற்றதோ அதே மாதிரி இந்த ச- சங்கம் நடக்கணுங்கிறதா எல்லாரோட ஆசையும் இருக்கிறது. தொடர்ந்து இன்னொரு நிர்வாகி நம்ம சந்திக்க இருக்கிறோம். தொடர்ந்து நாடாட்டுடையுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.